மஸ்ஜித் நபவியில அடுத்த செட்டப் கல்வி வகுப்புகள், மார்க்கத்தை போதிப்பதற்குண்டான கல்வி வகுப்புகள் அங்கே நிறுவப்படுகின்றன. இப்ப யாருக்கு மார்க்கம் தெரிஞ்சிச்சோ அந்த சஹாபியா ஃபுல் டைம் அங்க உட்கார்ந்துருவார். என்ன டைம்? ஃபுல் டைம் அங்க உட்கார்ந்துருவார். யாரெல்லாம் வருகிறார்களோ ரசூலிடத்திலிருந்து பெற்ற அந்த உபதேசங்களை, அவர்களுடைய அந்த குர்ஆனுடைய வகைகளை அவர்களுக்கு ஓதி காட்டுவது, மனப்பாடம் செய்வது, அவர்களுக்கு கற்பிப்பதுதான் அந்த ஆசிரியர்களுடைய முஅல்லிம்களுடைய வேலையாக இருந்தது. இது போக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதீனாவின் அமீர், மதீனாவின் தலைவர், முஸ்லிம்களின் தலைவர் என்ற அடிப்படையிலே முஸ்லிம்களுக்குண்டான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்வது அவர்கள் மீது கடமையாக இருந்தது. ஏன்னா ஒரு அரசாங்கமா அமைஞ்சிருச்சு, ஒரு சொசைட்டி, ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு கம்யூனிட்டியாக அமைஞ்சு விட்டது. ஏன்னா மக்கால உள்ள காபிர்கள் சும்மா நிச்சயமா இருக்க மாட்டாங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரியும். அப்ப உடனே சுற்று வட்டாரங்கள்ல உள்ள கிராமங்கள், பாதைகள் எல்லாம் தங்களுடைய சஹாபாக்களை ஒற்றர்களாக அங்கே தங்க வைத்து விட்டார்கள். இவங்களுக்கு வேலை என்ன? யார் யார் என்னென்ன விஷமத்தனத்துக்கு அடித்தளம் போடுறாங்க, என்னென்ன சதி ஆலோசனை செய்கிறார்கள், யாருடைய நடமாட்டம் எப்படி இருக்கின்றது என்பதை தெரிந்து மதினாவின் முஸ்லிம்களின் தலைமை பீடம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தியை அனுப்புவது. இதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்காணிப்பாளர்களை நியமித்தார்கள். அதே போல குறைஷிகளுடைய வியாபார கூட்டங்களை எல்லாம் அவர்கள் கண்காணித்தார்கள். ஏன் இப்படி செய்தார்கள் என்று சொன்னா, இந்த குறைஷிகள் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, அதிகமான செல்வங்களை கொண்டு அதிகமான ஆயுதங்களை தயார் செய்து இப்போது முஸ்லிம்களை ஒடுக்குவதற்கு நாம் தயாராக வேண்டும் என்று தங்களுடைய வியாபார பயணங்களை அதிகப்படுத்த ஆரம்பித்தார்கள், செல்வங்களை சேர்க்க வேண்டும் என்று. அப்ப யாரு இந்தந்த நோக்கத்தில் போறாங்க என்பதை அறிந்து அந்த வியாபார கூட்டங்களை தடுத்து விட்டால் அவர்களுடைய பொருளாதார சரிவு ஏற்படும், நம்மை எதிர்ப்பதற்கு தாக்குவதற்கு அவர்கள் தயாராக மாட்டார்கள் என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திட்டங்களை வகுத்தார்களே தவிர மற்றவர்களுடைய செல்வத்தை கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. ஏன்னா இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். வரலாற்றுல சில யூத கிறிஸ்துவ ஆசிரியர்கள் எழுதும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொள்ளையடிக்க வைத்தார்கள் என்று எழுதி விடுவார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதைகளை மறித்தார்கள் என்று எழுதி விடுவார்கள். இல்லை சகோதரர்களே, தங்களை எதிர்த்த காபிர்களின் பொருளாதாரத்தை அவர்கள் நம்மை மீண்டும் எதிர்ப்பதற்காக சேர்க்கிறார்கள் என்பதற்காக அதை ஒடுக்கினார்களே தவிர பொருளாதாரத்தை செல்வத்தை கொள்ளையடிப்பதற்காக அல்ல.